கிருஷ்ணகிரி அருகே உள்ள பென்னேஸ்வரமடத்தில் நடைபெற்ற அதிமுக பிரச்சாரத்தின் போது தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளில் திமுகவினர் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுகின்றனர். தேர்தல் பரப்புரையில் KP Munusamy குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து இன்று காவிரிப்பட்டினம் அருகே உள்ள பென்னேஸ்வரன் மடம் என்னும் இடத்தில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy வாக்கு சேகரித்தார். அப்போது பரப்புரை மேற்கொண்ட அவர், கடந்த 2019ஆம் ஆண்டு இதேபோல் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்போது திமுக தலைவர் ஸ்டாலின், காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மாதம் 6000 ரூபாய் வழங்கப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும், கூட்டுறவு வங்கிகளில் நகை கடன் தள்ளுபடி செய்யப்படும், கல்வி கடன் ரத்து செய்யப்படும் போன்ற அறிவிப்புகளை வெளியிட்டனர். அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலில் திமுக 520 வாக்குறுதிகளை அளித்தது. அந்த வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றவில்லை. தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என ஸ்டாலின் அறிவித்தார். ஆனால் தற்போது வரை எத்தனை குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது என்கிற விவரத்தை வழங்க மறுக்கின்றனர். ஆனால் அதிமுக ஆட்சியில் 1.76 லட்சம் குடும்பங்களுக்கு இலவச ஃபேன், மிக்சி வழங்கப்பட்டது. 3 லட்சம் பசுமை வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி, புத்தகங்கள், சீருடைகள் போன்றவை வழங்கப்பட்டன. அதன் மூலம் மாணவர்கள் கல்வி தகுதி உயர்ந்து இன்று 25,000 ரூபாய் வரை ஊதியம் கிடைக்கும் வகையில் பல்வேறு தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி வருகின்றனர். இப்படி மகத்தான திட்டங்களை திமுக அரசு ரத்து செய்துவிட்டது. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் திமுகவினர் பள்ளி கல்லூரிகளில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மாணவர்கள், இளைஞர்கள் சுய நினைவு இழந்தும் மனநிலை பாதிக்கப்பட்டு உள்ளனர். இந்த கஞ்சா விற்பனையை தமிழக அரசு தடுக்க தவறிவிட்டது. 3 லட்சம் கோடி கடனில் தமிழக அரசு தவித்து வருகிறது என குற்றம் சாட்டினார். எனவே பொதுமக்கள் அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என வாக்கு சேகரித்தார். முன்னதாக வேட்பாளர் ஜெயபிரகாஷ், KP Munusamy ஆகியோர் பென்னேஸ்வரம் சிவன் கோவில் சிறப்பு சாமி தரிசனம் செய்தனர். அதன் பிறகு வேட்பாளருக்கு நீண்ட வரிசையில் பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.